இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்ற உங்க எல்லாரையும் வணங்கி ரொம்ப நன்றி. எங்களுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த படத்தை நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ஆதரவு தரும்படி உங்க அனைவரையும் கேட்டுக்கொண்டு வரவேற்கிறேன். ரொம்ப நன்றி.
சார் அடுத்து பேசுங்க.
நட்டி என்ன பேசுங்க.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து படம் பார்த்து ரொம்ப நன்றி. எங்களை வழக்கம் போல் எங்களை என்கரேஜ் பண்ணிருக்கீங்க. இதில் நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க நம்புறோம் சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir.
அடுத்தவர்
அப்படியே ஹீரோ பேசுங்க, ஹீரோயின் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட படம் பன்றிக்கு நன்றி சொல்லி அப்புறம் பருந்தாவது குருவிக்கு எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சீசா படத்துக்கும் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். படம் எல்லாரும் நீங்க பார்த்துட்டீங்க. உங்களோட ஃபீட்பேக் நீங்க கொடுங்க, ஓப்பனா எழுதுங்க. எழுதி இந்த மாதிரி ஒரு அப்கமிங் மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you, thank you so much. நாளைக்கு ரிலீஸ் ஆகுது படம். நீங்க உங்களோட சப்போர்ட் இல்லாம படம் எதுவுமே இல்லை. ஸோ உங்களோட சப்போர்ட்டோட நாங்கள் எல்லாம் திரையரங்குக்கு வரோம். எல்லாருமே உங்களோட ஆதரவை எதிர்பார்த்து தியேட்டர்ஸ் நாளைக்கு வரோம். எல்லாரும் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பார்வதி குமார், சீசா மூவியில் மாளவிகாவாக பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களோட படத்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து இவ்வளோ தூரம் எங்களுக்காக ஆதரவு தந்ததுக்கு. நல்லபடியாக இருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வாங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மாஸ்டர் ராஜநாயகம். இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வு படம். குணா சுப்பிரமணியம் அவர்கள் மிக தெளிவாக அழகான ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லா மீடியாவும் உண்மையிலே நல்லா இருக்குது. அதனால எல்லாருமே தமிழக மக்கள் உலகம் பூரா எல்லாரும் நல்ல ஆதரவு செஞ்சு படத்தை வந்து வெற்றி படமே ஆக்கணும். நன்றி, வணக்கம்.
தம்பி நீங்கள் பேச.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மூர்த்தி. நான் இந்த படத்தில் செல்வான்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். ஆடிஷன் மூலிமா கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கொடுக்குது. இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய படத்தில் இவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதை நான் சரியாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், டேரக்டருக்கும், இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நன்றி. Thank you. Support பண்ணுங்கள். படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, ஜனவரி 3ஆம் தேதி. எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியாஸ்க்கு இந்த படத்தில் நான் கார்த்தின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. Thank you for opportunity. Nutty சாரோட பண்ணதெல்லாம் பெரிய ஒரு கிஃப்ட் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக படம் பார்த்துட்டு நல்லா பாசிட்டிவாக எழுதிங்க நம்புகிறேன். Thank you.
வாங்க.
கண்டுபிடிச்சது அந்த காவல்துறை தான். கண்டுபிடிச்சதுங்கிறது என்னன்னா டவுட் பட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லணும்னாலும் நான் சொல்றேன். கண்டுபிடிச்சதும் அவர் தான். இது எதனால் நடந்ததுன்னு சொல்லியும் நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காக அவரோட பார்வையில தான் இந்த கதையை நம்ம வந்து புரிய வைக்கிறோம். கண்டுபிடிச்சதும் அவர் தான். இதுக்கு அடுத்தும் தேடுவாரு அப்படிங்கிற லீடோட தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
சார், சீசான்னு ஒரு டைட்டில் வச்சிருக்கீங்க, அது என்ன அர்த்தம் இருக்கு?
ஆமா சார், அது சீசாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், அந்த விளையாட்டு உபகரணம் வந்து குழந்தைங்க ஏறி இறங்கி விளையாடுவாங்க, பேலன்சிங் விளையாட்டு அது. இதுல என்னன்னாக்க வந்து இந்த மனநோய் அப்படிங்கிறது இருதுருவ மூளை கோளாறுங்கிறது இது. இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க வந்து சரியான பேலன்சிங் மனநிலையில இல்லைன்னாக்க வாழ்க்கை வந்து சரியா இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்றத ஒரு வலியுறுத்தி வச்சிருக்கோம்.
ஏன் அதுல சிவனை கொண்டு வந்தீங்க?
சார் சூப்பர்
எல்லா மதமும் இருக்கு, ஏன் சிவனை கொண்டு வந்தீங்க அதுல?
சார், நான் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்தவங்க எல்லாத்துட்டையுமே நீங்க இப்படி குறிப்பிட்டு கேட்கறதுனால சொல்றேன். நான் வந்து முழுமையான ஒரு ஆன்மீக ஈடுபாடு உள்ளவன். சிவன்கிறது என்னன்னாக்க இந்த பைபோலார் அட்டாக் பண்றவங்க நம்ம எந்த எந்த ஒரு ஒரு மேல ஈடுபாடா இருக்கமோ சொல்லிடுறேன்.
இல்ல சார், நீங்க சிவன், நீங்க அகோரின்னா காட்டிக்கலாம் தவிர சிவன் பக்தனை காட்டக்கூடாதுல்ல.
இல்ல சிவன் பக்தன்லாம் அதாவது வந்து என்னன்னா இதெல்லாம் நானும் டச் பண்ணி வந்தவன் தான்.
கடைசியா வந்துட்டு கையில வந்து சூலம் கொடுத்துருக்கீங்க, அது எவ்வளவு பேர் தப்பு?
எது சார்?
எதுக்கு சூலம் கொடுத்தீங்க?
இல்ல சார், சூலம் நம்ம வந்து சூலம் கொடுத்ததுல ஒரு சாமி, அது ஒரு பாட்டுங்க சார். அது நீங்க இவ்வளவு தூரம் வந்து அதை நீங்க வந்து இது பண்ண வேண்டியது இல்லை.
இல்ல, அந்த மாதிரி ஆட்கள் உண்டு, மனநோயாளிகள் இருக்காங்க, எல்லா இதுலயும் இருக்காங்க.
நம்ம அந்த மாதிரி நினைக்கல. நாம வந்து நானே ஒரு வந்து நம்ம வந்து தீவிரமான ஆன்மீகவாதி தான். ஆன்மீகம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுள் வந்து கடவுள் இருக்கிறனால தான் நான் இங்க நிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இருக்காரா சார்? கடவுள் இருக்காரா?
ஜஸ்ட் வந்து என்னன்னா ஒரு என்னங்க
கடவுள் இருக்காரா? கடவுள் இருக்காரா?
இல்ல சார், எல்லா
கடவுள் இருக்கார், இருக்கார், என்னை பொறுத்தளவுக்கு இருக்கார். எல்லா கடவுளுமே இருக்கு, எல்லா கடவுளும் இருக்கு. நான் வந்து சொல்றேன்.
டைரக்டர் சார், ஒரு சின்ன கேள்வி. அதாவது இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தடை பண்றதுக்கு ஒரு சட்டம் போட்டாங்க.
சரி.
ஆனா ஆளுநர் ரவி வந்து அதை கையெழுத்து போடாமையே வச்சிருந்தாரு.
ஆ
அப்ப ரெண்டாவது தடவை போட்டதுக்கு அப்புறம் தான் அதை கையெழுத்து போட்டாரு. அதே மாதிரி இது சம்பந்தமா ஒரு வழக்கு நடந்தப்ப நீதிபதிகள் சில பேரை இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிறது வந்து அறிவியல் பூர்வமானது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் ஆ சரி.
ஆனா இந்த படத்துல தெளிவா சொல்லியிருக்கீங்க இது வந்து ஒரு சூதாட்டம்ட்டு.
ஆ
அதனால இந்த படம் பார்க்கறதுக்கு ஆளுநர் ரவி வரணும், சம்பந்தப்பட்ட நீதிபதி வரணும், ஒரு அழைப்பு விடுங்களேன். உங்க படத்துக்கும் ஒரு விளம்பரமா இருக்கும், ஒரு புரிதலும் வரும்ல.
இல்லை சார், வந்து பார்க்கட்டும் சார். என் சக்திக்கு, எங்க சக்திக்கு, எங்க தயாரிப்பாளர் டாக்டர் கா செந்தில்வேலன் அவங்கனால தான் நான் இங்க நிக்கிறேன் உங்க முன்னாடி.
நீங்க ஒரு இயக்குனரா ஒரு அழைப்பு விடுங்க.
அதான் அதை நான் சொல்லிடுறேன் முழுசா. அதான் நான் வந்து என்னன்னாக்க பார்க்கட்டும், எல்லாருமே வந்து பார்க்கட்டும். எல்லாருமே வந்து இது தவறு, இந்த மாதிரிலாம் நடக்குது. நீங்களும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறீங்க, நானும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறேன், என் குழந்தைங்களும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறாங்க. ஒரு சமூகத்துக்கு ஒரு கருத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தோணுச்சு. அதை ஓரளவுக்கு நாங்க சொல்லியிருக்கோம். அதை நல்லபடியா கொண்டு போய் சேர்த்தது, மக்கள்கிட்ட சேர்த்துறது உங்களோட கடமை.
சார், இந்த கேமிங் சொன்ன மாதிரி இந்த கேமிங் பாத்தீங்கன்னா கொண்டு வந்து மத்திய அரசு அவங்க எல்லாமே இது பண்ணாங்க.
அது சிறப்பாக சொல்லியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
ஆனா இங்க தமிழ்நாட்டுல நடிகர் சினிமா துறை சார்ந்தவங்களே இதுக்கு விளம்பரம் பண்ணாங்க.
சார், என் உயரத்துக்கு நான் பதில் சொல்றேன்.
அதையும் சுட்டி காட்டல, அதையும் சுட்டி காட்டாம விட்டீங்க.
அதாவது என்னோட உயரத்துக்கு, என்னோட உயரத்துக்கு நான் வந்து ஒரு பதில் சொல்றேன். அதாவது இன்னும் ஒரு படம் நம்ம பண்ணும்போது இது நீங்க கேட்டீங்களா, அதுக்கப்புறம் என்ன போலீஸ் கண்டுபிடிக்கணும், அவர் கண்டுபிடிச்சனாலதான் அங்க இருக்கு. அவர் நின்று சிந்திக்கிறாரு, போகும், இன்னும் இருக்கு. உங்க ஆதரவு இருந்துச்சுன்னா அந்த மீதி கதையும் நான் எடுத்து காமிக்கிறேன், அதுக்கு நீங்க வருவீங்க.
சார், ஆன்லைன் சூதாட்டங்கிற ஒரு அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
அதை வந்து இன்னும் கொஞ்சம் கிரிப்பா அந்த செகண்ட் ஹாஃப்ல இருக்குல்ல அந்த கிரிப், இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுத்தி வளைச்ச மாதிரி இருந்தது.
ஆமாங்க, சரி,
அதெல்லாம் பண்ணிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்குமே. ஏன்னா நானும் கொஞ்ச நாள் சூதாட்டத்துல இருந்து விடுபட்டேன் அவரோட.
சூப்பர்.
அதனால சொல்றேன் நான்.
விடுபட்டீங்க.
அதுல வந்து அது ராகு தசையில எல்லாரும் இங்க பல பேர் கேட்கறாங்க, கடவுள் இருக்கா, ஜோதிடம் இருக்கான்லாம் இருக்கு.
அவர் பேர் கார்த்தி.
இருக்கு.
அந்த தசையில மாட்டுவாங்க சார். பேரே கார்த்திகா அந்த கேரக்டர் நேம்
அதான்
அவரும் சிவன் பக்தன் தான்.
விட்டா சார்.
அதான்
ரேஸ் கோர்ஸ்ல போய் விட்டுட்டு வந்து 10,000 ரூபா 1 லட்ச ரூபா எடுத்துட்டு போய் விட்டு வந்து வெளில வர்றப்போ எவனா டீ வாங்கி தர மாட்டானான்னு
கடவுள் இருக்காருன்னு போட்டாரு.
பொய் சொல்லிட்டே இருக்காங்க நீங்க.
அதான்
நீங்க அது ஆன்லைன்ல வர்றப்ப நான் அதை விட்டு விடுபட்டுட்டேன். இல்லைன்னா நானும் இந்த இங்க நின்றுட்டு இருக்க மாட்டேன்.
நல்ல விஷயம் சார்.
அதுதான் அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு பாராட்டுறேன்.
அதாவது
உண்மையா நல்ல படம், நல்ல படம்.
இல்ல, எனக்கு ரொம்ப நன்றி சார். நல்ல எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல.
அதே மாதிரி இந்த மனோதத்துவ விஷயமும் நான் நேரில் நிறைய பார்த்துருக்கேன் உங்க உறவுகள்லயே. அதுவும் நல்ல விஷயம்.
அதான்
எடுத்த விதத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா நல்லா பண்ணிருக்கீங்க.
அதான் சார், இது பைபோலார் டிசார்டருங்கிறத நானும் கடந்து வந்திருக்கேன் சார்.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க
அது முழுசா சொல்ல விரும்பல நான். என்னோட புரிஞ்சுக்கங்களேன். இது என்னன்னா, இப்ப நான் வந்து ஒரு விஷயத்தை நேசிக்கிறேன்னாக்க அந்த நிகழ்வின் மேல எனக்கு ரொம்ப அதீத ஈடுபாடு ஏற்பட்டுரும். பேலன்சிங் தான் வந்து இல்லைனாக்கா சரியா இருக்காதுன்னு சொல்றதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். நீங்க வேற கோணத்துல இதை கொண்டு போக வேண்டாம்.
டேரக்டர் மேக்கிங் விஷயத்துல அடிச்சிட்டீங்க, சூப்பரா இருக்கு. அதே சமயத்துல சுவாரஸ்யமான மேட்டர் ரொம்ப கம்மியா இருக்கு.
நன்றி, நன்றி. எப்படிங்க சார்?
சுவாரஸ்யமான மெசேஜ் எதுவுமே இல்லையே.
அப்படிங்களா சார்?
அடுத்த
அடுத்ததுல நான் திருத்திக்கிறேன் சார்.
சார். அதே மாதிரி இந்த எம்பாமிங் பண்ணா ஒரு 6-7 நாள் தான் தாக்கு பிடிக்கும்.
லட்டி சார்
அதுக்கப்புறம் வாடை வெளில வந்துடும். அதுக்காக தான் காட்டுல கொண்டு போய் வச்சிருக்கீங்களா?
இல்ல போலீஸ் காசு
அதான்
இல்ல பார்ட் 2க்கா?
பண்ணீங்க.
அது ஒரு டெக்னாலஜி சார்.
இருக்கு சார், இருக்கு. இப்போ வந்து எம்பாமிங் வந்து பாத்தீங்கன்னாக்க சீனால நினைக்கிறேன், என்னோட அறிவுக்கு நான் சொல்றேன், தவறா இருந்தா அது வேற நாடா கூட இருக்கலாம். ஒரு நம்ம அந்த கம்யூனிஸ்ட் தலைவரை கூட ரொம்ப வருஷமா வந்து இன்னமும் வச்சிருக்காங்க சார்.
சீனா ஏன் சார் போனீங்க? முன்னாள் முதல்வர் அப்படிதானே பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
இருக்கட்டும் சார்.
சீனாக்கு போயிட்டீங்க.
நம்ம ரேஞ்சுக்கு நான் இப்பதான் நுழையறேன், படியில நின்றுட்டு இருக்கேன்.
ஆமான்னு சொல்ல சொல்லுங்க.
அதான் நான் ஏறேன், நான் என் ரேஞ்சுக்கு படியில நின்றுட்டு இருக்கேன்.
நன்றி சார், நன்றி சார், பேசுங்க.
இதுல இருந்து இன்னொரு படி ஏத்தி விடுறதுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஏறி வந்து அங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சார் அப்படியே கொஞ்சம் வாங்க
நன்றி சார்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சார்.
அப்படியே பேசுங்க.
தொடர்ந்து நீ
பைலான் சாரே கேட்டார் உங்களை. அவர் கேட்டாரு, உங்களுக்கு வந்து பாலிவுட்ல வந்து கோடி கோடியா வச்சு அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, ஆனா அதை விட்டுட்டு தமிழ் சினிமால அவர் சொன்ன மாதிரி ஏன் இங்கேயே?
நான் அங்கேயும் படம் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன்.
அவர்கிட்ட சொல்றேன்,
அங்கேயும் படம் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், இங்கேயும் படம் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
இல்ல அவர் டெக்னீஷியனா கேக்குறாரு.
நடு நடுவில் ஆட் ஃபிலிம் பண்ணுறேன். எனக்கு திருப்தியாக இருக்கிற ஒரு படம் அமையணும் இல்லை. இத்தனை வருஷம் பண்ணியாச்சு, இது 25 வருஷமா நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறமா தொடர்ந்து ரோல் கேமரா ஆக்ஷனுக்கு மட்டும் பண்ணக்கூடாதுல்ல. நம்ம தூக்கி ஷோல்டரில் சுமக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு படத்துக்காக வெயிட் பண்ணுறது, அது கிடைச்சா போக வேண்டியது.
நிறைய படம் உங்களுக்கு ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு, ஆனா அதுக்கான ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கா? ஏன்னா கர்ணனுக்கு அப்புறம் பெருசா நட்டி சார் பண்ணாரு அப்படின்னு பேசப்படும்.
மகாராஜால மகாராஜால பேசினாங்க, கடைசி உலக போர்ல பேசினாங்க.
கர்ணனுக்கு தான் பயங்கரமா பேசுனாங்க. அது கூட ஒரு சட்டில்டா தான் போயிட்டு இருந்தது.
அப்படியே சட்டில போறது தானே அது, ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தானே பெட்டர். டக்குன்னு மேலே ஏற்றோம்னா டக்குன்னு கீழே வருது, ஈஸியாக இருக்கும்.
நட்டி சார், சார் நட்டி சார்,
சார், போலீஸ் கதைனா நடராஜா கூப்பிடுங்கிற மாதிரி இருக்கா சார்?
Yes sir,
போலீஸ் கதைனா நடராஜ் சாரை கூப்பிடுங்கிற மாதிரி இருக்கா?
thank you sir, thank you sir.
Sir தொடர்ந்து எல்லா படமுமே வந்து பார்க்க நல்லா இருக்கிற படம் எல்லாமே வந்து போலீஸ் கேரக்டரா வச்சிருக்கீங்க.
இன்னும் 3 போலீஸ் வருது சார் பின்னாடி.
ஏன் அந்த கேரக்டர்ல இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து சீனை வந்து அப்சர்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றீங்களா?
அப்படிலாம் கிடையாது சார். அவங்க வந்து கதை சொல்கிறாங்க, அந்த கதாபாத்திரம் பிடிக்குது. ஒவ்வொரு படத்துல வேற வேற போலீஸாக இருக்கும். இதில் கொஞ்சம் சாஃப்ட் போலீஸாக இருக்கும்.
இல்ல சார், எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா போலீஸ்னாவே நீங்க தான் வர்றீங்க படம் ஃபுல்லாவே தமிழ் சினிமால.
இன்னும் வேற 3 போலீஸ் படம் வேற வரப்போகுது. ஸோ அதனால ஆடியன்ஸ் இப்பயே ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. Thanks sir.
Sir, நல்ல போலீஸாவும் கெட்ட போலீஸாவும் நடிக்கிறப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கு?
அந்த இதை நினச்சி பார்க்கும்போது கஷ்டமாக தான் சார். கெட்ட போலீஸாக நடிக்கும்போது கஷ்டமாக இருக்கும், நல்ல போலீஸாக இருக்கும், அதனால திருப்தியாக இருக்கும்.
இந்த படத்துல நல்ல போலீஸா
நட்டி சார் திரும்ப கேமரா தமிழ் சினிமாக்கு
இந்த 2025 வரும் பெரிய படமாக தெரியும்.
வாழ்த்துக்கள்.
Thank you, happy new year.
Sir, பெரிய ஆக்டர் கூட ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. அது ஏதாவது ரிவீல் பண்ண முடியுமா?
இப்போ பண்ண முடியாது சார், அது ப்ராப்பராக வந்ததுக்கப்புறம் பண்ணலாம் சார்.
டைரக்டராவா சார்?
இல்லை சார், இல்லை sir, cinematographer.
டைரக்டராவா?
Thank you so much sir.
Thank you sir, thank you.
Sir, அப்புறம் ஜாக்சன் வராங்களா?
ஒரு நிமிஷம். மேக்கிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கோன்னு சொல்லி சில அண்ணன்ங்க சொன்னாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவுல என்ன மாதிரி கனவு கண்டுட்டு இருக்க எத்தனையோ பேர் ஊர்ல மூலையில கிராமத்துல எங்கேயாவது இருப்பாங்க. நான் வந்ததன் மூலமா அவங்களுக்குலாம் ஒரு துணிச்சல் வரும். பெரிய படிப்பு கிடையாது எனக்கு. அதே மாதிரி வந்து பெரிய இயக்குநர்கள்ட்டையும் நான் வந்து உதவி இயக்குநர்களா இருந்ததில்லை. டாக்டர் கா செந்தில்வேலன் அவர்களின் ஒரு நல்லாசியோடு எங்க ப்ரொடியூசர், என்னோட டாக்டர் எனக்கு வந்து என் உடல் நலத்தையும் மனநலத்தையும் குணப்படுத்தி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்க அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அதே மாதிரி எனக்கு நட்டி சார் ஒரு புது புது பையனுக்கு வந்து எப்படி இவனுக்கு வந்து எங்கேயும் இல்லை அசண்டா கூட இல்லைன்னு சொல்றானே, இவனை நம்பி எப்படி வர்றது அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாம தோல்ல தட்டி கொடுத்து மிகப்பெரிய தைரியமா எனக்கு இருந்து இந்த படத்துல எனக்கு வந்து பண்ணி கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ண மனிதநேயமிக்க மனிதர் எங்க நட்டி சார் அவங்களுக்கும், நிசாந்த் பிரதர் இந்த படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க, எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. அவருக்கும் பாடினி குமார் நல்ல நல்ல ஹீரோயின், இவங்களுக்கும் இந்த படத்துல இருக்க எல்லா டெக்னீஷியனுக்கும் உங்க மூலமா நான் வந்து நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த படத்தை பத்தி நீங்க நல்லா எழுதணும். கட்டாயம் இல்லை, நல்லா தான் நீங்க எழுதணுங்கிறது. எழுதுனீங்கன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இன்னும் வருவாங்க, உங்க முன்னாடி நிப்பாங்க. சாதாரண மனுஷங்க நாங்கெல்லாம் சாதாரணமா எங்கேயோ ஒரு மூலையில நாம வந்து கனவு கண்டுகிட்டு இருப்போம். ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உங்களாலையும் இன்னொரு படி ஏறினேனாக்கா வாழ்க்கையில மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி நீங்க எல்லாம் வந்ததுக்கு.